ஏனே, இந்த மனுஷனால விடவே முடியாது. என்னதுனே? ஆ? என்னதுங்க?
சரக்குதியா, அதை தொட்ட நீ கெட்ட, அப்புறம் ஆளு மட்ட.
மது நாட்டுக்கு வீட்டுக்கு கேடுன்றாங்க. ரெண்டுக்குமே நல்லதுதான். நாட்டுக்கு சொத்து, அவன் ஆள் டெத்து. நான் குடிய விடவும் முடியாது, திருந்தவும் முடியாது.
விடலாமனே, திருத்துறதுக்கு ஆள் இருக்குனே.
யார் யார் எங்கயா?
யாருங்க இல்லைன்னு சொன்னது? நியூ லைஃப் ஃபவுண்டேஷன் சொல்லி மதுரை கோமதிபுரம் 2வது தெருக்குள்ள ரன் பண்ணி வந்துகிட்டு இருக்காங்க. இவங்ககிட்ட 30 பெட் பிளஸ் எல்லா அடிப்படை வசதியும் தாண்டி குடிநோயால் பாதிக்கப்பட்ட வந்தவங்கள ரொம்ப அற்புதமா ரொம்ப குழந்தை மாதிரி பாதுகாத்துக்கிறாங்க. குடிநோயால் பாதிக்கப்பட்ட வந்தவங்களுக்கு 12 கோட்பாடுகள் சொல்லி கொடுத்து அன்றாட உணவுகளுக்கு தேவையான எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க.
இங்க உள்ளுக்க வரும்போது ரொம்ப கோவப்படுவாங்க. நாங்க எடுக்கிற கிளாஸ் மூலியமாவும் நாங்க கொடுக்குற டேப்லெட் மூலியமாவும் சாந்தமாகி திரும்ப நல்லபடியா வாழணும் அப்படிங்கிற நினைப்போட ஃப்ரெண்ட்லியாகவும் ரொம்ப அட்டாச் ஆகியும் வெளியில போவாங்க.
குடியை விட்டு இப்போ இங்கே வந்து நான் இங்கே உள்ளே வந்து 4 மாதம் ஆச்சு.
ஆத்தாடி, 4 மாசம் குடிக்கவே இல்லை, தொடவே இல்லையா? தொடவே இல்லையா? குடிக்க மாட்டீங்கல்ல?
ஆமா, இனிமேல் குடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்ல.
முடியாது.
முடியாது, அந்த அளவுக்கு ஆயிட்டீங்க.
அந்த அளவுக்கு.
அது காரணம்
இங்கே வந்து
இவங்க கிட்ட வாகன வசதிகளும் இருக்கு. மிச்ச டீடைல்ஸ் நான் வீடியோல கொடுக்குறேன், கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.